வணக்கம், welcome to my channel. இரவில் ஏற்படக்கூடிய மூக்கடைப்பிற்கு ஒரு எளிய வீட்டு மருத்துவம். மூக்கடைப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய நாசி குழி வீக்கமடைந்து சளி அதிகமாக சேரும்போது மூக்கில் அடைப்பு ஏற்படுவது. இறுதியில் நம்மளுடைய சுவாசிக்கிறதுக்கு அது சிரமத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலும் முகத்தில் சளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மூக்கடைப்பானது இரவு நேரத்திலும் குளிர் அதிகமாக இருக்கிற காலநிலையிலும் ஏற்படும். இரவில் தூங்கும்போது மூக்கடைப்பு ஏற்பட்டால் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாது. இது சிலருக்கு கடுமையான காது வலியை கூட ஏற்படுத்தும். இதற்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு எளிய இயற்கை வைத்தியங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கப் தண்ணியில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இரண்டு அல்லது மூன்று பூண்டு பற்களை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு வெது வெதுப்பாக இருக்கும்போது இதை நீங்கள் குடிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து சில நாட்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சளி இலகி வெளியேறும். இதனால மூக்கடைப்பிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சுத்தமான துணியை நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை உங்கள் முகத்தோட மேலே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சுருக்கணும். இப்படி ஒரு நாளைக்கு பல முறை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து சாதாரணமாக குடிக்கிற டீக்கு பதிலாக டெய்லி புதினா, இஞ்சி, ஏலக்காய், துளசி இவற்றையெல்லாம் சேர்த்து டீ தயாரித்து அதை குடிச்சிட்டு வந்தோம்னா மூக்கடைப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். அடுத்து சிறிதளவு மிளகுத்தூளை நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து அதை உங்கள் மூக்கை சுற்றி தடவிட்டு மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளியிடணும். இந்த டைமில் தும்மல் அதிகமாக வரக்கூடும். இருந்தாலும் இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய சளி வெளியேறி மூக்கடைப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். இன்னைக்கு சொன்ன tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.